200, 200, 210, 210, 210, 210,
290 ரூபாய், 290
240, 240, 50.
ஏம்மா, 300.
ஐயா, எடுங்க, 250 ரூபா.
வேற 300, வேற ஆள் கேள்வி, 300. வாங்கண்ணே, வாங்கண்ணே. 300, 300, 300, 300, 300, 300, 10.
4, 7, 4. சும்மா இருந்தா ஒரு 1000 ரூபா குறைச்சு கொடுப்போம்ல. இந்தாங்க. குமார், தருதான், வந்தா குமார். ஏ, அடுத்த அக்கா, வணக்கம், 300, 300, 300, 300, 300, 300.
சத்தியமா? 360. அண்ணே.
ஏக்கா, 310, 300, அக்கா, அட்டை தாங்களே சார்.
அவங்க ரெண்டு பேரும் சொல்லி சொல்லி சிரிக்காங்க, இந்தாங்க.
அக்கா, 400 ரூபா, குயினக்கா. 400, 400, 400. யாருக்காட்டு கேள்வி இருக்கா? 400 ரூபா வேணும் மேடம். 400, 400, 400, 410, 410. சுமார் 410 ரூபா இறாலு. அக்கா, 440 ரூபாக்கா, 50. 450. 450. 450. எடுங்க. 100, 100, 100, 100. எவ்வளோக்கா? 150 ரூபா. கேள்வி இருக்காக்கா? 150, 60. அக்கா, 160 ரூபா.
மச்சான் பார்த்தா பாரு.
80 ரூபாக்கா.
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. உங்க பக்கத்துல எடுத்து டக்குன்னு விட்டுருவாங்கல்ல.
90.
எதுண்ணே, எதுண்ணே, எதுண்ணே? எதுண்ணே?
170 ரூபா. 30 ரூபா நண்டு, 30. யாரு கேட்டோம்? 30 ரூபா.
முதல்ல முருகன் தோக்கண்ணே. சத்தியமா நம்ம கார்ல? நண்டு நம்ம நண்டா? சத்தி பாட்டி. கிளைய கார்ல 20, 20, 20, 20, 20, பூனை கார்ல 20, 20, 20, 20, 20.
300, 300 அக்கா, உனக்கா, 300 அக்கா, 300 ரூபாக்கா. 300, 300, 310, 20, 50, 50, 80, 90, 400 ரூபாண்ணே. 400, 400, 400, 400, 400, 400, 400 வேணுமா? 400, 400, 400 எடுத்துக்கோங்க.
இறாலை கேளுங்க, 360.
300, 300, 300. ஐயா, யாருக்கா இருக்கா? வெறும் 300 ரூபா. அக்கா, உனக்கா, 300, 300, 310, 20, 20, 30, 40, 340, 340, 340, 50, 60, 360,
390, 390,
360, 360, 360, 360,
400, 400, 400, 400, 400 ரூபாய், 400 ரூபாய், 400 ரூபாய், 400 ரூபாய்.
90, 400, 410.
400 ரூபாய். அண்ணா, எடுத்துக்கோங்கண்ணே. 400 ரூபாய். யாருண்ணே இது? இப்ப சத்தியமாவா?
இந்திராம. இங்க அடுத்து 400.
தம்பி, இதெல்லாம் கொஞ்சம் அள்ளி போடுறான்.
ஏக்கா, 400, இல்லக்கா. ஐயா, 300, 300, 300, 300, 300, 300, 300, 310, 310, 20, 20, 20, 20, 30. அக்கா, குயினாக்கா, 330, 330, 330, அக்கா,
30, 30, 30, 30, 30, 30, 30.
60,
30, 40, 40, 40, 40, 40, 40, 40, 40, 40. 90, 490.
என்ன, என்ன, அடுத்து 110 வேணுமா? அடுத்த
490 ரூபாய், 490 ரூபாய், 490 ரூபாய், 490 ரூபாய், 490 ரூபாய்.
நண்டு 100, 100, 100.
490, 490. அண்ணே, எவ்வளவு இருக்கு? 300.
ஐயா, நண்டு வெறும் 100, 100, 100, 100, 100, 100, 100, 100. ராணிக்கா 70, 50 ரூபாக்கா. குழம்பு நண்டு 50 ரூபா.
அண்ணே, 490 கேள்வி. 400 பார்க்க வேண்டாம், பார்க்க வேண்டாம், தூண்டி மீன். 500, 500, 500, 500, 500, 500, 500, 500, 500. ஏக்கா, சுந்தரேசன் அக்கா, நம்ம நண்டாது. அது பையில இல்லைங்க. 490, 500, 500, 500, 500, 500, 500, 500, 500, 500. அண்ணே, அவ்வளவுதானே, தாமஸ்.
ஏ கிலோ, சீலா கிலோ, சீலா கிலோ 200, 200. ஏ கிலோ 200, 200. ஏ சீலா கிலோ 200 அக்கா, உனக்கு 200, 200, 200, 200, 200, 200. 200, 200, 200, 200. நான் இப்ப மழை வரும் சொல்லிட்டு தானே இருக்கேன். ஏ கிலோ 200, 210, 210, 210, 210, 210, 210 ரூபா. சீலா 220, 220, 220, 220, 230, 40, 240. வேணுமா? வேணுமா? 50. ராணிக்கு 250.
பாரத் நம்ம கூடயா?
மக்களே, மழை வருது பாருங்க. தெரியுதா?
150 ரூபா வேணுமா ஒரு ஆளு? ஏ ராணி.
மழையில நின்னு வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
200 தொங்க இல்லையா?
150 ரூபா யாருக்கு? 150, 150, 150.
240 ரூபாய், 240 ரூபாய், 240 ரூபாய், 240, 240 ரூபாய்.
20.
வரீங்களா?
சதீஷா. ஏ, குதி அக்கா, குதிக்க, குதிக்கா, குதிப்பு 400 ரூபாக்கா, ராணி அக்கா. ஏக்கா, 400 அக்கா, ராணி அக்கா, 400, 400.
60, 260, 260, 260 ரூபாய், 260 ரூபாய், 260 ரூபாய். இதுல என்ன இருக்கு பாரு, எப்படிப்பா? மறுபடியும் மேல தூக்கி யாராவது கேட்டா கொடுப்போம். வா. 240, 240, பாறை, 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 மஞ்சப்பாறை. 240 ரூபாய், 240. என்ன? சூப்பர் பாறை, 240 அண்ணே, வாங்கண்ணே. 240 ரூபாய், 240 ரூபாய், பெரியண்ணே, 240 ரூபாய். 200, ஒரு கவத்தை இருக்கு. 240 ரூபாய், 240 ரூபாய்.
ஏ, 250, 250, 60, 60, 60, 70, 70, 70. ஏ, ராணிக்கா, 300 ரூபா.
240 ரூபாய், 240 ரூபாய், 240 ரூபாய், 240, 240, 240, 240. அண்ணா, யாருக்கா கேள்வி இருக்கா? 240, 240 ரூபாய், 240 ரூபாய், 240. அண்ணே, கேளுங்கண்ணே.
நான் வாங்கிட்டேன்ல.
அண்ணே, கிடக்கட்டும், பேச்சு முத்துனே.
ஏ, முடியாது.
குதிப்பியும்.
300, 300, 300, 310, 310.
இது எந்த நண்டுக்கா வேணும் கேளுங்க.
20, 30, 30,
240, 240, 240. குமார் ஐயா, 240 ரூபாய். அண்ணே, 410, 10, 10, 410.
ஏ, முருகேசன், 410, 410 வேணுமா வேண்டாமா? 410, 410.
ஹலோ, 40, 40.
40.
அண்ணே, கூறும்போது அடிங்கண்ணே கிளைமாக்ஸ்ல. 90 ரூபா கூறுங்கண்ணே உங்க பாட்டுக்கு. 500 கிலோ இருக்குமா?
அடுத்த கிலோ 300, 300, 300, 300, 300, 300. முருகேசனா, முருகேசனா, 300 ரூபாண்ணே.
அண்ணே, அப்படியே வண்டிக்கு எடை போட சொல்லுங்க.
ஏ முருகேசனா, காது கேக்கா?
சொன்னதுல இருந்து அஞ்சு சேர்த்துக்கோங்க.
300, 310, 20, 30, 50 ரூபாண்ணே.
95 போட்டு 5 போட்டுக்கோங்க. 95 போட்டு 5. என்னண்ணே? 95 போடுங்க, 95.
70, 370. அக்கா, 370, 80.
440 ரூபா.
அக்கா, 380 ரூபா.
அண்ணே, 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 பாலனே, நான் 390.
ஏ, யாருக்காடு கிடைக்கா? 380, 380, 380. அக்கா, 390. 400 ரூபா.
20, 20.
420. குமார், 400.
ஐயா, வாரியன், அதையும் அள்ளி போட்டுருங்க ஐயா. ஏம்மா, 240 ரூபாய், 240 ரூபாய், 250 ரூபாய், 260 ரூபாய், 260. நண்டு 200, குமார் தானே ஐயா? 260, நல்ல நண்டு, 260, 260. இது வேணுமா? 260.
310, 310, 20, குதிப்பு சாப்பிடுறேன். 320, 30, 40, 50 ரூபாக்கா. 360.
250 தான் இருக்கா?
80. அண்ணா, முருகேசனா, 380 வேணுமா வேண்டாமா?
250, 200, அடிங்கண்ணே, அடிங்கண்ணே. 250 ரூபாய், 250 ரூபாய், 250 ரூபாய், 250 ரூபாய். அக்கா, எடுத்துக்கோங்க அக்கா.
20.
கவர் கிடையாது.
420.
400 பாட்டி, ஒரு கவர் கொடுங்க.
20.
400.
400, 400, 400.
ஏ, ஏய்க்கு அதில் அள்ளி போட்ட? ஏ ராசா, ஏய்க்கு அதில் அள்ளி போட்ட? அது எப்படி கேட்டு?
ஐயா, ராணிக்கு எப்போதான் வராங்களா? போச்சு. 320 குமார, 320, 320, 320. என்ன முருகேசனே? என்ன 320, 330, 300 என்ன இருந்தாங்க? 330, 330, 330, 300, வெறும் 330, 340, 50, 60, 70, 80, 90, 390, 400, 400 அக்கா, 400, 400, 400 அக்கா, குயினக்கா, 400, 400, 400, 400. ஏம்மா, 400 ரூபா. 410. ராணிக்கா 400, மெட்ராஸ் அக்கா 400, அடிங்க 400.
சரி, சரி.
ஏ, அடுத்த குதிப்பை, அடுத்த கிலோ 200, 200, 200, 200, 200, 200, அப்படி சைஸ் 200, 200, 200, 200, 200, 200, 200. அக்கா, 100 ரூபாக்கா குதிப்பு. ஐயா, குதிப்பு யாருக்கு? ராணி அக்கா, 100 ரூபா. முருகேசன் 100 ரூபா. 110, 20, 30, 40, 50, 60. வேறு 200 ரூபா அடிச்சாக்கா. அக்கா, மூணு குதிப்பு அன்னைக்கு 200.
ராணியக்கா, 290 ரூபாய். ராணியக்கா, 290. சூப்பர் நண்டு ராணியக்கா. சூப்பர் புட்டு 290, 290, 290 கேள்விமா. அதோட கொஞ்சம் தான்.
என்ன 200 அடிக்கிறானே?
200, அண்ணே, 300 ரூபா.
கேட்க மாட்டேன், டப்பான்னு வச்சிருவேன்.
300 ரூபா. ஏம்மா, 300.
ஏ, முருகேசனா, நான் 200.
ஏம்மா, 310 கேள்வி இருக்கா? 310, 310 ரூபாய்.
ராணி அக்கா.
சேர்த்து அள்ளி போட்டுருங்க.
வேண்டாமா இது?
யாரு?
ஐயா, 50, 50, 60, 60.
யாரு?
அந்த அதில் பாறை பாறை. ஐயா, 60.
எடுத்துல பாதியை கொடுத்துருவாங்க. 500, 500, 500, 500, 500, 500, 500, 500, 500. குமார் ஐயா, இதில் லேசா விரிச்சு விடுங்க, விரிச்சு விடுங்க ஐயா, லேசா விரிச்சு விடுங்க. ஆ சரியா, சரி. மூணு ரெண்டு அஞ்சு ஒன்று ஆறு ஏழு, முட்டையை சேர்த்து ஏழு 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 12.5யா போடு. சரியா அண்ணே? மூணு ஆறு ஏழு எவ்வளோன்னு? 500ஆ? 840 ரூபா, 890 ரூபா, 940 ரூபா, 970 ரூபா, 990 ரூபா, 990, 1000, 1000, 1000, 1000, 1000. அண்ணே கேள்வி இருக்கானே, 1000 ரூபா. 1000, 1000, 1000, 1000, 1000 ரூபாய், 1000 ரூபாய். அண்ணே கொடுத்துல இருக்கா? கேள்வி இருக்கா? 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய். நல்ல கனவா. 1000, 1000, 1000, 1000, 1000. மூணு ஆறு எட்டு கனவா. அண்ணே மூணு நேரம் எடுத்துக்கோங்கண்ணே. 1000 ரூபாய், 1000 ரூபாய். அப்படி போட்டா ஒண்ணும் சொல்லாதீங்க. 1000 டிஆர். நல்ல பொருள் தான்.
அக்கா, இறால் எவ்வளோக்கா கணக்கா கிலோ?